ஹலோ மக்களே, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களோ? இளநீ வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு இளநீ வாங்கிட்டு வந்தோம்ல என் மோளுக்கு, அதை வெட்டி கேட்டுகிட்டே இருந்தா ரொம்ப நேரமாட்டு, டைம் இல்லை, அதனால் இப்போ தான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். பயங்கர வெயில் பார்த்துருங்க, வெயிலுங்க செம்பத்துக்கு நாக்கே நுழைச்சி நிற்கிறத. அதனால தான் இளநீ வாங்கிட்டு வந்தேன். இளநீ கேட்டுகிட்டே இருந்தாளா, அதை வாங்கிக்கிட்டு வந்தேன். காலையில் வாங்கிட்டு வந்தேன். அதான் இப்போ தான் வெட்டி கொடுக்கக்குள்ள நேரம் கிடச்சிருக்குது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு இளநீலாம் வாங்கி கொடுங்கண்ணா. இந்த பார்த்தீங்களா, இப்படி வெட்டி வச்சுட்டு டக்குன்னு செம்பை இப்படி கமாத்திட்டீங்கன்னா போதும். சவுண்டு கேக்குதா? டுக்கு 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 டுக்குன்னு தண்ணி சவுண்டு பார்த்தீங்களா? நிறைய தண்ணி இருக்குது. இது அவ்வளோ எங்கே குடிச்சுக்கிடுவா? நான் பாதி ஆட்டையை போட்டுருவேன். <laughs> ஓகே மக்களே, நான் நல்ல வெயில் டைம் பார்த்தீங்களா, அதான் இளநீ குடிக்கணும்னா. பார்த்தீங்களா மக்களே, இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க நிறைய இருக்குது பார்த்தீங்களா? இதே சிகப்பு இளநீ வச்சிருக்கலாம், அவ்வளோவுக்கு இருக்காது. இது பச்சை இளநீ பார்த்தீங்களா? அதனால எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
குடி குடி. ஏன்னா இதுக்குள்ள அந்த இலசு இருக்கும் பார்த்துக்கிடுங்க, அதையும் வெட்டி நொறுக்கிற வேண்டிதான். சரிங்களா? அப்படி. பார்த்தீங்களா இலசு இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க. இந்த இலசை சாப்பிடறதுக்கு தான் அந்த இதை வெட்டி வச்சுருக்கேன். இதை எப்படி இழைச்சி எடுக்கணும் பார்த்துருங்க. பாருங்க சூப்பராக இப்படியே வரும் பார்த்தீங்களா? இளநீ இலசு. நீங்கள் இந்த மாதிரிலாம் குடிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் குடிச்சிருப்பீங்க. ஆனால் வெயில் டைமில் அதிகமாட்டு குடிக்கணும் மக்களே, டெய்லி குடிக்கணும் பார்த்துடுங்க. இளநீ குடித்தா அவ்வளோ நல்லது இருக்குது உடம்புக்கெல்லாம். ஓகேவா? நான் அதை என் வாங்கிக்கிட்டோன்னு வந்து வாங்கிட்டு வந்துட்டு காலையில். ஓகே மக்களே, இது வந்து யாருக்குன்னு சொன்னால் என் வீட்டுக்காரி, அவள் வந்து இதுதான் குடிப்பா. அவளுக்கு இளநீ தண்ணி குடித்தா சளி பிடிச்சிக்கிடும். அதனால் இது அவளுக்கு தான். ஓகே மக்களே, எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஐஸ்கிரீம் மாதிரி குவாரி குடிக்க வருங்க.
நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? எப்படி தேங்காய் தண்ணி எப்படி இருக்குது இளநீ? வெயிலுக்கு நீங்களும் அந்த மாதிரி வாங்கி குடிங்க மக்களே.
நல்லா டேஸ்டா இருக்கு.
பார்த்தீங்களா? சளி வெயிலுக்கு பிடிக்கும் இளநீ தண்ணி குடித்தா. எனக்கும் என் பொண்ணுக்கு ஒன்றும் செய்யாது, நாங்கள் நொறுக்கி தள்ளிடுவோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து குடித்து ஜாலியாக சந்தோஷமாக இருங்க மக்களே.
வேணுமா உனக்கு?
ஓகேவா? இயற்கையாட்டு அதிகமாக சாப்பிடுங்க. ஓகே மக்களே, பாய் பாய்மா.
பாய்.